Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பால்சுரா கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த தொக்கு ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் சோறு, சாம்பார் சோறுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும். இந்த சுறா மீன் வந்து குறிப்பாக குழந்தை பெற்ற தாய்மார்கள் சாப்பிட்டா நல்லா பால் சுரக்கும். கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது சுறா மீனில் மட்டும் இல்லை, எல்லா வகை கருவாட்டிலையும் இந்த கருவாடு தொக்கு செய்யலாம். இதே போல் வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கருவாடு தொக்கு பண்ணுறதுக்கு பால் சுறா கருவாடு 150 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா பீஸ் பீஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா தோல் உரித்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து சின்ன வெங்காயமும் தோல் உரித்து குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பழுத்த தக்காளி ஒரு தக்காளியாக எடுத்துக்கோங்க. அடுத்து பூண்டு வந்து குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. 7-8 பல்லு பூண்டை வந்து குட்டியாக நறுக்கிக்கோங்க. இப்போ இந்த கருவாட்டில் நல்லா சுட சுட தண்ணீரை ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கருவாட்டில் உப்பு அதிகமாக இருக்கும், உப்பு எல்லாம் வெளியில் வந்துடும். நல்லா சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு 15 நிமிஷம் வந்து இந்த கருவாடை வந்து அப்படியே ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் ஊற இருக்கட்டும். அடுத்து பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின பூண்டு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் பொடியாக நறுக்கினதை போட்டுக்கலாம். ரெண்டும் மிக்சடாக கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ எல்லா வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயமே கூட எல்லாமே போட்டுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் தொக்கு. இப்போ வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் பழுத்த தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் தக்காளியும் வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கினதும் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வாசனை போனதும் நம்ம 15 நிமிஷம் ஊற வச்சுருக்கிற பால் சுறா கருவாடை வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 15 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா உப்பு எல்லாம் போயிடும்.
இப்போ ஊற வச்சுருக்கிற கருவாடை வெங்காயம் தக்காளியோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவாடுலேயே ஆல்ரெடி உப்பு நிறைய இருக்கும், அதனால் நீங்கள் உப்பு எதுவும் போட்டுக்க வேண்டாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா உப்பு இல்லைன்னா மட்டும் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இல்லைன்னா உப்பு மட்டும் கண்டிப்பாக போட்டுறாதீங்க. உப்பு ரொம்ப கரிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் கருவாட்டு thokku எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். உப்பு இல்லா பண்டம் குப்பை இல்லைன்னு சொல்லுவாங்க. உப்பு இல்லா பண்டம் மட்டும் இல்லைங்க, உப்பு அதிகமாக போட்டாலும் அதை நம்மளால் சாப்பிட முடியாது, கடைசியில் குப்பைக்கு தான் போகும். அதனால் பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக 1/4 கிளாஸ் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு விட்டுருங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓரெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கம கமன்ட்டு கருவாடு thokku ரெடி ஆயிடுச்சு. இது பால் சுறாவில் மட்டும் இல்லைங்க, இது எல்லா வகையில் கருவாடுலேயும் இதே போல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சுட சுட சாதத்தில் ரசம் ஊற்றி இந்த கருவாடு thokku வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே போல் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கம கமன்ட்டு கருவாடு thokku ரெடி ஆயிடுச்சு. பால் சுறா கருவாடு ரொம்பவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. தாய்மார்களுக்கு, குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி சுறா மீன் எடுத்துக்கோங்க, நல்லா பால் சுரக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.